Headlines TV நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த முறை 2017வது வருஷம் டிசம்பர் மாதம் சனியுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்கின்றதை உங்களோட விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் சனியை பற்றின ஒரு அடிப்படையான சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதை பொறுமையாக நீங்கள் கவனிங்க. அப்போ தான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த சனி எந்த விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதத்தில் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டிய சில பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் ப்ளஸ் மாத பலன்கள், வருட பலன்கள் ப்ளஸ் ஒவ்வொரு டிரான்சிட்க்கும் உண்டான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Subscribe headlines TV. சனி பகவான் இந்த முறை விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு இடம் பெறுறார். சரி, தனுர் ராசி பொதுவாக சனிக்கு ஒரு யோகமான நட்பு வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது, சமமான வீடு. இந்த ராசியில வந்து சனி பெயர்ச்சி அடையிறது உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு துரிதமான நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சனி பயிற்சியை நம்ம பார்க்க முடியல. சரி, என்ன பலன் பண்ணும்? முதல்ல உலக அளவில் உள்ள பலன்களில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா 12 ராசிலையும் இந்த தனுர் ராசி மட்டும் தான் வில் அம்பு கொண்ட ஒரு ராசி. இந்த வில் அம்பு அப்படின்னு சொல்றது போர், அதாவது வார், வேர்ல்டு வார் குறிக்கிற ஒரு சிம்பலை கொண்டது தான் இந்த ராசி. சரி, இப்போ இந்த காலத்துல இந்த சனியோட டிரான்சிட் நடக்கும்போது இது எப்படி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உலக நாடுகள் மத்தியில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த சண்டை சச்சரவு வந்து நடந்தால் நிறைய ஆபத்தாச்சா நீங்கள் நினைக்கும் போது டெஃபினட்டாக இந்த சண்டை சச்சரவு ஒரு நல்ல விஷயமாகவும் தர்ம நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் இறுதியில மாறும். ஏன் அப்படின்னா இந்த தனுர் ராசியில சனி இடம் பெற்று இந்த உலக போரை உருவாக்குனாலும் கூட அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு வியாழன் வந்து துலாம் ராசியில இப்ப இடம் பெயர்க்கார். அப்ப துலாம் ராசி அப்படிங்கிறது தராசு சிம்பல் கொண்டது. தராசுங்கிறது ஜஸ்டிஸ், நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம். சுபகிரகமான வியாழன் நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது சனி அந்த வீட்டில இருந்து போர் உருவானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும், நியாயம் தர்மம் வெல்லும். இப்போ இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்க போறது. நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா போராளிகள் நாட்டில் வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளை வந்து கண்டு போராளிகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க வைக்கும். மனிதர்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒற்றுமையால வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பையோ ஒரு அவமானத்தையோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து வந்து போராடக்கூடிய தன்மையை இந்த சனி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இது இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் நடக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது தனி மனித வாழ்க்கையில இந்த சனி வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயுள் காரகன். ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு Saturn very very important planet. இந்த சாட்டன் நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல இடத்துல இருந்து எந்த விதமான அவயோகங்களும் கொடுக்காம இருந்தால் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சனி பங்கம் ஏற்பட்டால், அதாவது சனி நீச்சம் அடைஞ்சோ இல்லை கெட்டு போயோ இல்லை அவங்களுடைய மாரக ஸ்தானங்கள்ல இந்த சனி இருந்ததுன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். இது முக்கியமான ஒரு காரகத்துவம் சனிக்கு. அடுத்தது இந்த சனி வந்து உடல்ல வந்து எந்த பகுதிகளில் இயக்கம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளும் நரம்புகளுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். அதுலயும் குறிப்பா அந்த எலும்புகளுடைய பசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போனோட ஜாயின்ஸ்லயும் ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லுக்கு முக்கியமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி தான். அப்போ சனி வந்து ஆயுளுக்கு அதிபதி. அந்த சனி உடல்ல உள்ள எலும்புடைய பசை, அதுக்கப்புறம் எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்கெலட்டன், அந்த உடல்ல உள்ள போன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சனி தான் ஸ்ட்ராங் பிளானட். யாருக்கெல்லாம் சனி வீக்காக இருக்கோ அவங்களாம் கால் நடக்க முடியாம மூட்டு வலி ஏற்படுறது, குதிக்காலில் வலி ஏற்படுறது, கழுத்துல வலி ஏற்படுறது, முதுகுத்தண்டில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ இப்போ சனி வந்து வேற என்ன தத்துவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு கோல் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், தனிமை, ஒரு மனிதனுக்கு வந்து உறவே இல்லாத தனிமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். சாட்டன் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி ஒரு கெட்ட கிரகமா, சனி வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு கிரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நோ. இந்த 8ஆம் நம்பர்ல பிறந்தவங்க கூட சாட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. 8 அப்படின்ற நம்பருக்கு வந்து இந்த சாட்டன் தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். அப்போ 8னாலே எல்லாரும் பாதி பேர் 8ஆம் நம்பர் வேண்டாம், வெஹிக்கிளில் வேண்டாம்பாங்க, செல் நம்பர்ல வேண்டாம்பாங்க. ஒரு வீட்டு நம்பர் கூட 8 வந்ததுன்னா 8 ஆச்சே, இது வந்து ஏதாவது நெகட்டிவ் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Saturn is a good planet. ஆனால் என்னன்னா அது கொடுக்கும்போது சோதனையில கொடுத்து ஒரு மனிதனை பலப்படுத்தி, ஒரு மனிதனுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து, ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வச்சு வெற்றி அடைய வைக்கிற ஒரு கிரகம் சனி கிரகம். மற்ற கிரகம் மாதிரி பார்த்த உடனே சுப பலனை கொடுத்து மனிதனை வந்து சந்தோஷப்படுத்துகிற கிரகம் இந்த சனி கிடையவே கிடையாது. அப்போ சனியுடைய டிரான்சிட் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும். மனிதன் வந்து சோதனைகளை கடக்கும் போது தான் சாதனைகளை படைக்க முடியும். அந்த சோதனையில சிக்கிறவங்களுக்கு தான் வேதனைகளை கொடுக்கறது இந்த சனி. அப்போ நீங்க அந்த சனியுடைய பயிற்சியை எப்படி நீங்க அணுகுமுறை செய்யணும்? யாருக்கெல்லாம் சனி வந்து பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமும் தர்மமும் செய்யறவங்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தர்மம்ங்கிறது வேற, தானம்ங்கிறது வேற. தானம்ங்கிறது பிரத்தியாருக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது நீங்க திரும்ப எதிர்பார்க்காம கொடுக்கறது தானம், அது ஒரு வழி. தர்மம் அப்படிங்கிறது நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய கடமைகள், தர்ம நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களை சார்ந்தவங்களை வந்து நீங்க காப்பாத்துற விதம், இதெல்லாம் வந்து தர்மம். அதே மாதிரி சமுதாயத்தையும் நீங்க வந்து காப்பாத்துறது ஒரு அடிப்படையான தர்மம். இந்த நாட்டையும் நீங்க காப்பாத்துறது இன்னொரு ஒரு அடிப்படையான தர்மம். இதை யார் ஒருத்தர் சரியா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த சனி ஒருபோதும் கெட்ட பலனை கொடுக்கறதே கிடையாது.
சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையில வெற்றி அடைய வைக்கக்கூடிய சனியாக மாறும். இதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனி நிறைய சனிகள் வந்து வேறுபடும். மங்கு சனி அப்படிங்கிறது மந்தப்படுத்திடும், பொங்கு சனி அப்படிங்கிறது வேகமா வளர்ச்சி அடைய வைக்கும், தங்கு சனிங்கிறது ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏழரை சனி, கண்டக சனி, மாரக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படின்ற சனி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பெயர்களில் வந்து உலா வரக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க எப்படி இந்த சனியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தானங்களும் தர்மங்களும் நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சனி ஏன் இவ்வளோ சோதிக்கிறாருன்னும் போது நம்மளுடைய ஞான எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த சனி வந்து சோதனையை கொடுப்பார். மனிதனுடைய 7 சக்கர நிலையில மூன்றாவது சக்கரம், அதாவது மூன்றாவது கண் சொல்லுவாங்க, தேர்ட் ஐ சக்கரா, சிவனுடைய மூன்றாவது கண் சக்கரம். அந்த சக்கரத்துடைய ஒரு இயக்கம் தான் அந்த சனியுடைய இயக்கம். அந்த சக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகளை அறுபட்டு இந்த ஜென்மத்துல நீங்க நல்ல விதைகளை விதைச்சு எதிர்காலத்து நல்ல பலனை அடைய இந்த சனி உங்களுக்கு வழிவகுப்பார். ஸோ சனியை நீங்கள் ஒரு தவறான கிரகமாகவோ, ஒரு பயம்புறுத்துற கிரகமாகவோ, ஒரு விபத்து ஏற்படுத்துகிற கிரகமாகவோ, ஆயுள் குறைக்கிற ஒரு கிரகமாகவோ, பிரிவினை உண்டு பண்ற ஒரு கிரகமாகவோ மட்டும் பார்க்காம இந்த சனி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், நாட்டில் உயர்ந்த பதவிகளை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வைக்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், கல்வி வித்தையில வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாகவும், சோதனையில வெல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும், உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய பலத்தையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகவும் நீங்க பார்த்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ வர்ஷிப் சாட்டன், சனி கிரகத்தை போற்றுங்க, சனி கிரகத்துடைய சோதனையை புரிஞ்சுக்குங்க. அந்த சோதனையை வந்து உங்களுடைய ஞானத்தால் அணுகுமுறை செஞ்சு அந்த சோதனையை வென்று ஒவ்வொருவரும் நல்ல பலனை அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். சனி பெயர்ச்சி பலன்கள் 2017 விருச்சிக ராசிக்கு. இந்த விருச்சிக ராசியில தான் கடந்த 2.5 வருஷமா ஜென்ம சனி ஆட்டி படைச்சிருக்கு. இந்த ஜென்ம சனி அப்படின்னா என்ன? நிறைய பேருக்கு ஜென்ம சனினா என்னன்னே புரியல. ஒரு சனி கிரகம் ஒரு ராசிக்கு முன்னாடி உள்ள ராசிக்கு 2.5 வருஷம், உங்களுடைய ராசியில ஒரு 2.5 வருஷம், உங்களுக்கு அடுத்து உள்ள ராசியில 2.5 வருஷம் இருந்து அவருடைய பாதிப்புகளை உண்டு செய்யறதுக்கு பேர் தான் 7.5 ஆண்டு சனி. அதுல விருச்சிக ராசிக்கு கடந்த 2.5 வருஷத்துல பார்க்கும்போது அந்த ராசியிலேயே அவர் வந்து பிரவேசம் செஞ்சு அந்த ராசியிலேருந்து அவர் பார்வைகளை பதித்து அந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமான மன உளைச்சலை கொடுத்திருக்கிறவர் தான் இந்த சனி. விருச்சிக ராசியில சனி இருந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காரோ அந்த கஷ்டங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய மாற்றம், இந்த மாற்றம், இந்த பயிற்சி வருமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க.
விருச்சிக ராசிக்கு, விருச்சிக ராசியில இருந்து தனுர் ராசிக்கு இடம் பெயர்ற இந்த சனியுடைய பெயர்ச்சி அந்த ராசிக்கு ஒரு பெரிய ரிலீஃப். ஜென்ம சனினா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்க தலைக்கு மேலே இந்த கிரகம் ஆளுமை செய்து உங்கள் மனதில் குழப்பமும் உங்கள் அறிவில் தெளிவில்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தி உங்களை தவறான முடிவுகளை எடுக்க வச்சு அந்த முடிவுகளில் சில தவறான விளைவுகளை உண்டு பண்ணி செய்யறது தான் இந்த சனியோடைய ஜென்ம சனி ஆதிக்கம். இப்போ அது தனுர் ராசிக்கு போகுது. அப்போ தனுர் ராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பாதிப்பை உண்டு பண்ண ஆரம்பிக்கும். இப்போ விருச்சிக ராசிக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? இந்த வாட்டி சனி டிரான்சிட் ஆன உடனே ஃபர்ஸ்ட் என்ன பெனிஃபிட்? முதல்ல உங்களுக்கு மைண்டு கிளாரிட்டி, அறிவில் வந்து தெளிவு. இதை தான் செய்ய போகிறோம், இப்படி தான் செய்ய போகிறோம், இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம பலன்களை உண்டாக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த அறிவு தெளிவு உண்டாகும். மனசில் இருக்கிற குழப்பம் விலகி போகும். கிளாரிட்டி, கிளியர் மைண்ட், இதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செய்யக்கூடிய முதல் பலன். சனியோடைய இந்த டிரான்சிட் செகண்ட் ஹவுஸில் போகும்போது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது பாத சனி, குடும்ப சனின்னு சொல்லுவாங்க. முதல் சுற்றுல உள்ளவங்க, அதாவது 30 வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட். இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் உள்ளவங்களுக்கு மேரேஜ் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவான் வந்து எப்போ குடும்ப வாழ்க்கையில குடும்ப ஸ்தானத்துல வராரோ அப்பதான் வந்து அவர் திருமணத்தை உண்டு பண்ணுவார். ஏன்னா சனியோடைய ஆதிக்கம் இல்லாமல் ஒரு திருமண வாழ்க்கையை உண்டு பண்ண முடியாது. இப்போ சாட்டர்ன் வந்து இந்த செகண்ட் ஹவுஸ்ல போகும்போது மேரேஜ் சான்ஸ்க்காக வெயிட் பண்ற எல்லாருக்குமே மேரேஜ் பலனை கொடுத்துருவார். அடுத்தது இந்த சனி வந்து ஜென்மத்திலிருந்து விலகும் போது ரொம்ப நாளா ஒரு தடைகள், எது செஞ்சாலும் ஒரு தடங்கள், இன்னும் என் கைக்கு வந்து அந்த காரியம் கை கூடலை, அந்த அந்த துரிதமான பலன் இன்னும் நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசிலிருந்து பெயர்ச்சி அடையக்கூடிய சனியால அந்த பலன் துரிதமாக நடக்க ஆரம்பிக்கும், வேகம் அதிகரிக்கும், ஒரு பாசிட்டிவ் மூவ், ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்தது இரண்டாம் சுற்று செகண்ட் ரவுண்டில் இந்த சனி பெயர்ச்சியில் 30 to 60க்குள்ளே இருந்தீங்கன்னா குரோத், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சனி தான் இந்த டிரான்சிட் பண்ணுற சனி. இன்கம்ல நிறைய குரோத் கொடுப்பார். பிஸ்னஸ் பீப்புளுக்கு மல்டிபிள் பிஸ்னஸ் சைடில் குரோத் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை இந்த சனி கொடுப்பார். ஏன்னா லாஸ்ட் 2.5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் அதிபர்கள், இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ஷாப் வச்சுருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கன்சல்டண்ட்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே மென்டல் ப்ரெஷர். இன்கம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட அதை வந்து பேலன்ஸ் பண்ணி சஸ்டைன் பண்ணி நிற்கிறதே வந்து ஒரு பெரிய போராட்டம். ஏதாவது ரூபத்தில் ஒரு பிரச்சனை. நல்ல பிஸ்னஸ் ஃப்ளோ இருந்துச்சுன்னா ஒர்க்கர்ஸோடைய டென்ஷன், ஒர்க்கர்ஸ் நல்லா அமைஞ்சாங்கன்னா ஆர்டர்ஸ் இல்லாத ஒரு டென்ஷன், ஆர்டர்ஸ் நல்லா இருந்தால் பேமெண்ட் வரதுல ஒரு டென்ஷன், இப்படி ஒரு கலந்த ஒரு பலன். அந்த பலன்லாம் இப்போ மாறி உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் போகக்கூடிய ஒரு பெயர்ச்சி தான் இந்த சனியோடைய பெயர்ச்சி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் சனி அதிபதியாக வர்றார். தேர்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ரிலேஷன்ஷிப், உங்களுடைய நெய்பர்ஸ், உங்களுடைய சுற்று வட்டாரம், உங்களுடைய கான்டாக்ட்ஸ். ஃபோர்த் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்கள் மதர் ரிலேஷன்ஷிப், அதே மாதிரி ஃபோர்த் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்களுடைய எஜுகேஷன். இந்த மாதிரியான ஆஸ்பெக்டில் நம்ம இந்த விருச்சிக ராசி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கல்வியில் இது வரைக்கும் ஒரு தடங்களாக இருந்துச்சு, நான் ட்ரை பண்ணேன் ஆனால் படிக்க முடியல, ஏன்னா ஏஜ் ஆயும் சில பேர் சில கோர்சஸ் பண்ண நினைக்கிறாங்க, அதில் ஏகப்பட்ட தடங்கல்கள். அது இந்த வாட்டி நிறைவேறுமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி எஸ். எஜுகேஷனில் பின்தங்கினவங்க கூட இப்போ முன்னேற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான நேரம் இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ இந்த சனியுடைய பயிற்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த், நிறைய பேருக்கு இந்த ஜென்ம சனி உடல் ரீதியான நிறைய உபாதைகளை கொடுக்கும். ரொம்ப குறிப்பாக சனி கொடுக்கக்கூடிய உபாதை விருச்சிக ராசிக்கு ரெண்டு வகையான உபாதை. ஒன்று முதுகு தண்டுல பிரச்சனை, அதாவது முதுகு தண்டு, மூட்டு, குதிகால், இதுல வந்து வலி, அந்த எலும்புல தேய்மானம், எலும்புடைய வீக்னஸ், ஜெல், இந்த மாதிரி பசைத்தன்மை குறையிறது, இதெல்லாம் இந்த சனி கொடுக்கக்கூடிய அடிப்படையான ஒரு பிரச்சனை. இரண்டாவது விருச்சிக ராசியில விபத்து, வாகனத்துல போகும்போது விபத்து ஏற்படுறது, அதனால உடல் ரீதியான அங்கங்கள்ல வந்து சில பாதிப்புகள் ஏற்படுத்துறது இந்த சனி கொடுத்திருக்கிற ஒரு பலன். கடந்த காலத்துல இந்த டிரான்சிட் அதுல இருந்து உங்களுக்கு வந்து ரிலீஃப். உங்க ஹெல்த்ல இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சரியான மெடிசன், கரெக்டான ஒரு டாக்டர் உங்களுக்கு கிடைச்சி உங்க உடலுக்கு பொருந்துற மாதிரியான ஒரு மருந்து உட்கொண்டு நீங்க சரி பண்ணிக்கிற ஒரு நேரம் இப்போ உங்களுக்கு வந்தாச்சு. விபத்து நடந்து உங்களுக்கு வந்து சில அங்கங்களை பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுவித்து மேலே வர்றதுக்குண்டான நல்ல பலன் இருக்கு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் ஏகப்பட்ட கடன் தொல்லை. இந்த மேஷ ராசி விருச்சிக ராசி ரெண்டு பேருமே கடன் தொல்லை, மணி பிளாக்கேஜ், ஏகப்பட்ட பணம் போய் எங்கேயாவது முடங்கி இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்ஸ் எடுத்தேன், அந்த ப்ராஜெக்ட் எடுத்தேன், கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் பண்ணேன். ஏன்னா விருச்சிக ராசி மேஷ ராசிலாம் பூமி சம்பந்தப்பட்ட ராசி ஆதிக்கம் உடையவங்க. அப்போ இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பிளாக் ஆகி அதில் நிறைய தடங்கல்கள்லாம் உண்டு பண்ணி அதில் மணி பிளாக் ஆகி ஏகப்பட்ட சிரமங்கள், எப்போ மீண்டு வருவோம், எப்போ இதுலேருந்து நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு மாற்று பாதை கிடைக்கும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வாட்டி இந்த சனியுடைய டிரான்சிட் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்க ஆரம்பிச்சிடும். எடுத்த உடனே கொடுக்கலனாலும் கூட அவர் வந்து அவருடைய அடுத்தடுத்த நட்சத்திரங்களை பிரவேசம் பண்ணும்போது உங்களுக்கு பலன்களை துரிதமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனியுடைய பார்வைகள், சனி பார்வை 8ஆம் இடம், சனி பார்வை 11ஆம் இடம், சனி பார்வை 4ஆம் இடம். 4ஆம் இடத்துல பார்க்கக்கூடிய சனியால் வீடு, நிலம், இல்லம் மாறக்கூடிய யோகம் உண்டு செய்யும். வாகனத்தை மாற்றும் யோகம் உண்டு செய்யும். சனியுடைய 8ஆம் இடத்து பார்வை வழக்குகளில் தீர்வு கொடுக்கும். நீண்ட நாளாக ஒரு வழக்கு இருக்கு, கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, சொத்து தகராறுல கேஸ் நடக்குது, இல்லைன்னா பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரு சுமூகமான தீர்வையும் உங்க சைடில் ஒரு ஃபேவரான தீர்வையும் இந்த சனி உங்களுக்கு கொடுக்கும். சனியுடைய பார்வை லாபஸ்தானத்துல பதிகிறதுனால தொழிலில் இருந்த தடங்கல்கள் விலகி, உங்க வேலையில இருந்த பலு விலகி, உங்க வேலையில இருந்த தொல்லைகள் விலகி உங்களுக்கு வேகமாக ஆற்றலோட செயல்புரிகிற ஒரு நேரமாக இந்த சனி பெயர்ச்சி அமையும். இப்போ நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. அந்த ஜாதகத்தை சனியோட தசை நடக்குதா, உங்களுக்கு வந்து சனியுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கு, சனி எந்த அளவுக்கு யோகம் பெற்றிருக்கார், சனி அல்லது தோஷம் பெற்றிருக்காரா, உங்களுடைய லக்னம் என்ன, தசாபுக்தி என்ன அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி இந்த சனியுடைய டிரான்சிட்டை நீங்க அனலைஸ் பண்ணி அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான பலனை தருன்றதை பாருங்க.
Dear friends, sisters and brothers, இந்த சனி பெயர்ச்சி பலன் உங்கள் ராசிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ராசியில் இந்த சனி வந்து கஷ்டப்படுத்தியிருந்தாலோ, இல்லை நிறைய சோதனைகள் கொடுத்திருந்தாலோ, நிறைய தடங்கள் ஏற்படுத்தியிருந்தாலோ, ஹெல்த்தில் இஷ்யூஸ் கொடுத்திருந்தாலோ, இல்லை ஃபேமிலி லைஃப்பில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுத்திருந்தாலோ, நீங்கள் வெறும் இந்த ராசிக்குண்டான பலனை மட்டும் பார்க்காம உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள சனியுடைய யோகம், தசா புக்தி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்கள் ஜாதகத்தில் உள்ள மற்ற யோகமான கிரகங்களுடைய அமைப்பு என்ன, உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி அதில் நீங்கள் பார்த்தா தான் முழுமையாக அந்த சனியுடைய பயிற்சி பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஃபார் கன்சல்டேஷன் ஆஸ்ட்ராலஜி, ஜாதகத்துடைய பலன்கள் பார்க்குறதுக்கு நியூமராலஜி, ஏன்னா 8ஆம் தேதி பிறந்தவங்களும் அந்த சனியுடைய ஆதிக்கத்தில் தான் இருப்பீங்க. ஃபார் கன்சல்டேஷன் நியூமராலஜி, வாஸ்து, வீடு வந்து வாஸ்துப்படி நல்லா பாசிட்டிவாக எனர்ஜி லக்காக இருக்கா. அதேமாதிரி ஃபார் கன்சல்டிங் ஜெமாலஜி, என்ன ஜெம்ஸ்டோன் போட்டால் என்ன மாதிரியான பலன்களை உண்டாக்கும், இந்த சமயத்தில் என்ன அணியலாம். For consulting gemmology and for consulting palm reading, நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பரை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு என் கூட பேசுங்க. உங்களுக்கு டெலிஃபோன் மூலிமா நம்ம இந்த அப்பாயின்மெண்ட்டில் என்னென்ன பலன்கள் எப்படி இருக்குன்றதை விரிவாக தெளிவாக ஆலோசனை கொடுக்க முடியும். ரெமெடிஸும் ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலான்றதையும் பார்க்க முடியும். Thank you.